ஹாய், ஏண்டா நீங்களா திருந்தவே மாட்டீங்களாடா? ஆ, அப்படியே ஆட்டு மந்த கூட்டமாக போய் அப்படியே விழுந்து சாகிறது, இதை தவிர வேறு எதுவுமே தெரியாது உங்களுக்கெல்லாம். ஆ? போன வருஷம் அப்படி தான் மகா கும்பமேளான்னு போய் எல்லாரும் போய் அங்கே கோடிக்கணக்கான பேர் ஒன்று கூடி கூட்டத்துக்கு என் ஒரு இடத்துல எவ்வளோ பேர் கூடுமோ அவ்வளோ பேர் தான் கூடணும். அதுக்கு மேலே போய் கூடி அங்கே போய் நூற்றுக்கணக்கில் விழுந்து செத்தானுங்க மகா கும்பமேளாவில். அதுக்கப்புறம் இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் ஐபிஎல்லில் எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து கப்பு ஜெயிக்கிறது ஒன்று சிஎஸ்கேவாக இருக்கும், இல்லாட்டி மற்ற அணிகள் ஜெயிப்பாங்க. மும்பை இந்தியன்ஸ் ஒரு அஞ்சு கப் ஜெயிச்சிருக்கு, சிஎஸ்கே ஒரு அஞ்சு கப் ஜெயிச்சிருக்கு, கல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஒரு மூணு கப் ஜெயிச்சிருக்காங்க. இப்படி அந்த மாதிரியான ஒரு எல் கிளாசிக்கோ டீம்ஸ் ஜெயிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒரே ஒரு வருஷம் அதிசயமாக ஜெயிச்சிட்டானுங்க பெங்களூர் ஆர்சிபி. அதுக்கும் அப்படியே போய் அப்படியே பறக்கிறது, அப்படியே ஏதோ காணாத கண்டமாக அப்படியே பறந்து போய் அது ஆர்சி ஆர்சிபி ஜெயிச்சதுக்கான அந்த ஃபேன்ஸ் ஜெயிச்சதுக்கு ஃபேன்ஸ் வந்து போய் எப்படி போய் ஏதோ ஓகே நம்ம கிரிக்கெட் ஹீரோஸ்லாம் வந்து கேரவனில் அப்படியே மேலே பஸ்ஸில் வராங்க அப்படின்னு பார்க்கறக்காக போய் அந்த கப்பை பார்க்கறக்காக போய் அத்தனை பேர் வந்து ஒரு பதிமூணு பேர் என்னமோ இல்லை இருபது பேர் பக்கம் போய் செத்தானுங்க இந்த வருஷம் பெங்களூரில் ஸ்டார்டிங்கில். போன வருஷம் மகா கும்பமேளாவில், அப்புறம் இந்த ஸ்டார்டிங்கில் பெங்களூரில். சரி, இதுதான் இப்போ ரெண்டு தடவை செத்துட்டானுங்க அப்படின்னு பட்ட இடத்துலையே படுது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுட்டு ஒழுங்காக வீட்லேயே இருந்து டிவியில் பார்த்தோமா, இல்லை ஃபோனில் யூடியூப்பில் பார்த்தோமா, ட்விட்டரில் பார்த்தோமா, இன்ஸ்டாகிராமில் பார்த்தோமா, ஃபேஸ்புக்கில் பார்த்தோமான்னு கம்முன்னு இருக்காமல் இப்போ விஜய் பார்க்க போகிறேன், விஜய் பார்க்க போகிறேன், விஜய் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இது ஒரு படத்தை கூட விஜய் சொல்லுவார், லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும், அது மாதிரி விஜய் பார்க்க போகிறேன், விஜய் பார்க்க போகிறேன், விஜய் பார்க்க போகிறேன்னு போய் சொல்லிட்டு இப்போ நாற்பது பேர் பக்கமாக இருந்திருக்கீங்க. ஏன்டா நாற்பது பேர் பக்கமாக செத்துருக்கானுங்க? அதில் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பது பேர் பக்கமாக செத்துருக்காங்க. கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸ் வேண்டாமா? ஒரு இடத்துல எவ்வளோ பேர் சேருவாங்க, அந்த இடம் அந்த இடத்துல தாக்கு பிடிக்குமா, அந்த இடத்தோட ஸ்பேஸ் வசதி, நம்ம நாட்டிலேயே ஏற்கனவே ரோடு வசதி கம்மி, நம்ம நாட்டில் ரோடு வசதி ரொம்ப குறுகலாக இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சுக்காம இத்தனை பேர் போய் விழுந்து செத்துருக்காங்க. இது காவல்துறை ஒரு மெத்தனமான காரணம் தான் நான் சொல்லுவேன். தமிழக அரசு இதை பொறுப்பேற்றுக்கணும். தமிழக அரசும் காவல்துறை இதுக்கு பொது பொறுப்பேற்கணும். ஏன்னா ஒரு இடத்துல எவ்வளோ பேர் சேர முடியும் சேர முடியாதுன்னு அவங்க கணிச்சு அதுக்கான பிளான் போட்டு வரையறை பண்ணி மக்கள் அந்த அளவுக்கு அதுக்கு மேலே அலோவ் பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ இதோட மிஸ்டேக் காவல்துறை மேலே இருக்குது. ரெண்டாவது தமிழக அரசு இதுக்கு பொறுப்பேற்கணும். ஏன்னா காவல்துறை தமிழக அரசு கீழே தான் வருது. அப்படிங்கிறதுனால இதுக்கு விஜய் பொறுப்பேற்க முடியாது. விஜய் காரணம் கிடையாது. விஜய் நல்லது பண்ணுறதுக்கு தான் அரசியலுக்கே வருது. அது நாலு நாலு ஒரு நாள் விஜய்க்கு இது ஒரு பிளாக் மார்க்காக போயிடும். ஸோ ஆனால் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க மக்களே. This not reason for Vijay, this is the reason for புரிஞ்சு நான் சொன்னது தான். திருப்பி நான் சொல்ல விரும்பல, வரேன்.